நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில சித்தர் சிவவாக்கியர் எழுதிய சிவவாக்கியம் என்ற நூலில் இருக்கும் பாடல்களை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில முதலாவது பாடலுக்கான அந்த பாடலும் அந்த விளக்கத்தையும் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே நம்ம போட்டிருக்கோம். யாரும் பார்க்கல அப்படின்னா நீங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது இரண்டாவது பாடல். இதோ சித்தர் சிவவாக்கியர் எழுதிய சிவவாக்கியம் என்ற நூலில் இருக்கும் இரண்டாவது பாடல் உங்களுக்காக நான் வந்து பாடுறேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஸோ நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வாசிக்கிறேன்னு வச்சுங்களேன். ரைட்டு. கரியதோர் முகத்தை உற்ற கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூற்கண் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே, பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை. கரியதோர் முகத்தை உற்ற கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூற்கண் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே, பெரிய பெயர்கள் சிறிய பெயர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே அப்படின்னு வந்து சிவவாக்கியர் சொல்றார். இது இரண்டாவது பாடல். இதோட விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் லைன் எடுத்துங்களேன். கரியதோர் முகத்தை உற்ற கற்பகத்தை கைத்தொழ அப்படின்னு சொல்றாரு. அதாவது கரியதோர் முகத்தை உற்ற கற்பகம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கணபதி அவர் சொல்றாரு. நான் வந்து கரியதோர் முகத்தை உற்ற கற்பகமான இந்த விநாயகரை நான் கைகூப்பி வணங்குகிறேன் அப்படின்னு அந்த முதல் லைன் சொல்லிட்டு, ரெண்டாவது லைன் என்ன சொல்றான்னா, கலைகள் நூற்கண் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆயக்கலைகள் அந்த 64க்கும் மேலும் புராண இதிகாச அந்த புராண இதிகாச நூல்களில் இருக்கும் அந்த கருத்துக்களும் அதே மாதிரி முக்கண் ஞான அறிவும் என்னுடைய கருத்தில் வந்து உதிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா, பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம், பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம். அதாவது பெரியோர்கள், அதாவது ஞானம் அடைந்து இருக்கவர்கள், ஞானம் அடைஞ்சவங்க, அவதான் பெரியவர் சொல்றாரு. ஞானம் அடைந்த பெரியோர்களும் மேலும் வயசுல சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களும் ஞானம் அடைஞ்சாலும் கற்றுணர்ந்த பேரெல்லாம், அதாவது அந்த முக்கண் ஞான அறிவையும் அந்த அனைத்தும் இந்த ஆன்மீகத்தில் இருக்க அனைத்தையும் கற்று அணிந்தவர்கள் எல்லாமே பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே அப்படி சொல்றாரு. பேயனாகி நான் கூறுகின்ற இந்த சிவவாக்கியத்துல ஏதாவது ஒரு பிழை இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ரொம்ப புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் விநாயகரை வணங்குறாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயக்கலைகள் 64, வேத ஆகம புராண சாஸ்திரத்திற்கு நூல்களில் உள்ள கருத்துக்களும் அதே மாதிரி முக்கண் ஞான அறிவும் என்னுடைய கருத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த சிவவாக்கியத்துல நீங்க அது வந்து என்னுடைய கருத்தில் உதிக்க வேண்டும் அப்படி சொல்றாரு. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம், ஓகேங்களா? பெரியவர்கள் வயசுல பெரியவங்களும் சரி, சிறியவர்கள் அப்படின்னா நாணமடைந்தவர்கள் ஆனா வயதுல சின்னவர்களாக இருந்தாலும் சரி கற்றுணர்ந்த பேரெல்லாம், ஓகேங்களா? ஆண்மை நிலையை அடைந்தவர்கள், முக்கன் ஞான அறிவையும் கொண்டவர்கள், ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்து பேனாகி ஓதிலும் பிழை பொறுக்க வேண்டுமே அப்படி சொல்றாரு. பேனாகி ஓதிலும் நான் வந்து இந்த சொல்ற சிவவாக்கியம் ஏதோ தவறு வச்சுன்னா எல்லாருமே மன்னிச்சுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்னும் யாராவது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.